ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார 21 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு எது நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே, எதிர்த்து போராடு. உன்னுடைய போராட்ட வாழ்க்கை நிச்சயமாக முடிவுக்கு வரும். வாழ்க்கை இப்படியே இருக்கிறதென்று நீ கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டாம். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். எது நினைத்தும் கவலை கொள்ளாதே. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விடுமென்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன் நம்பிக்கையின் உன் சாயப்பா உறுதியாக நிறைவேற்றி தருகிறேன். ஒரு மணி நேரத்தில் உன்னிடம் பேசாமல் பிடிவாதமாக இருக்கும் உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய வலது உள்ளங்கையில் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு யூனிவர்ஸ் my be loved, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு ஹேஸ் கால்டு thank you என்று மனதார சொல்லிவிடு. ஒரு மணி நேரத்தில் நீ மனதார நேசிப்பவர் உன்னை அழைத்து பேசுவார். அந்த 1 ரூபாய் நாணயத்தை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் சாய்.